இப்பொழுதும் சத்திய ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவீராக. ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் நாலாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த இடத்துல ஒரு தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தை வந்திருக்கும். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. நிறைய விருப்பம் இருக்கும், ஆனா எல்லா விருப்பமும் நிறைவேறது கிடையாது. பட் ஆனா இந்த வசனம் பிளஸ் பண்ணுது, அவர் உனது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவார், உங்க ஆலோசனையெல்லாம் நிறைவேறும். நல்ல ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து, அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ற வார்த்தையின்படி அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவார். நீ விரும்பினில்ல, உன் மனசு அதை விரும்புச்சல, நான் அதை தர்றேன், நான் அதை உனக்கு கொடுக்குறேன். இதுதான் ஆண்டவர் கொடுக்குற ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற எண்ணங்களை, விருப்பங்களை அறிந்து அதை நம்மளுக்கு கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிற ஒரு தெய்வம்தான் நம்முடைய கர்த்தர். அவருக்கு அவரால் மட்டும்தான் அது முடியும். நம்ம நிறைய விரும்பலாம், நம்மளுக்கு நிறைய வேண்டி இருக்கு, தேவை இருக்கலாம், ஆனால் அது எல்லாம் கிடைச்சிடாது. கர்த்தர் தான் அதை செய்யணும். அந்த விருப்பத்தை அவர் தான் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்பதுல இருக்கும். யோசேப்பு ஒரு சொப்பனம் பார்ப்பார். இப்போ அவருடைய சொப்பனத்தை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ரெண்டு சொப்பனம் பார்ப்பார். அதில் ஒரு சொப்பனம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இன்னொரு சொப்பனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதில் ஒரு ஒரு சொப்பனம் யோசேப்புக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்கள்னா அவர் தாயும் தகப்பனும் சகோதரர்களெல்லாம் குறிக்குது. இதை போய் சொல்லும்போது, இதை அவன் தகப்பனுக்கு சகோதரருக்கு சொல்லும்போது சகோதரர்கள் இந்த சொப்பனத்தில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பட் யாக்கோபு என்ன சொல்லுவார் அப்படின்னா, யாக்கோபு ஸ்ட்ராங்காக பேசுவார். நானும் உன் தாயாரும் உன்னை வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். இப்போ இந்த இந்த சொப்பனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பாட்டே அவன் வந்து திட்டு வாங்குற மாதிரி ஒரு சொப்பனத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். பட் நல்லா கவனிங்க, யோசேப்புக்கு இந்த சொப்பனம் ஸ்ட்ராங்காக மனசில் பதிஞ்சிருக்கும். யோசேப்புக்கு ஸ்ட்ராங்காக அந்த சொப்பனம் இருதயத்தில் இருக்கும். அப்போ சூழ்நிலை மாறுது, காலங்கள் மாறுது, யோசேப்பினுடைய வாழ்க்கை மாறுது, எவ்வளவோ மாறுது, எதுவுமே பாசிபிளாக இல்லை. ஆனால் யோசேப்பு சொல்லும்போது, யோசேப்பு நினைக்கும்போது, இது எப்படி இது நடக்கும், இப்படி ஒரு சொப்பனத்தை கர்த்தர் தந்தாரே. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவனுடைய சகோதரர்கள் வந்து வணங்கி நிற்கிற மாதிரி இருக்கிற சொப்பனம் நிறைவேறும். அந்த சொப்பனத்தை நிறை யோசேப்பு சொப்பனத்தை நினைச்சான் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டாவது சொப்பனமும் நிறைவேறணுமே, எப்படி இது நடக்கும், எப்படி என் தகப்பன் என்கிட்ட வந்து என்னை வணங்குற அளவுக்கு இருக்கும், என் த என் கண்ட்ரோலில் என் தகப்பன் எப்படி வர்ற மாதிரி இருக்கும், இந்த ஒரு இருதயத்தில் இது யோசேப்புக்கு இருந்துகிட்டே இருந்தது. நல்லா கவனிங்க, இந்த சகோதரர்கள் எகிப்துக்கு வரும்போது எகிப்துக்கு சகோதரர்கள் வந்தாங்க அப்படின்னு யோசேப்புக்கு தெரியுது. பட் அது எப்படியோ பர்வோனுடைய காதலையும் போகும்போது பர்வோன் யோசேப்பை பார்த்து சொல்றான், நீ உன் சகோதரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் கழுதைகளின் மேல் பொதியேற்றி கொண்டு புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போய் உன் உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள். நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிக்கணும். அதாவது யோசேப்பு போய் பர்வோன்ட்ட கேட்க மாட்டான், நீங்கள் வந்து இப்படி எங்கள் ஃபேமிலி அங்கே இருக்குது, எங்கள் அப்பா இருக்கார், நீங்கள் கூப்பிடுறதுக்கு நான் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டுமா, அதுக்கெலாம் நான் வந்து செய்யட்டுமா அப்படின்னு சொல்லாமல், யோசேப்பினுடைய குடும்பம் வந்துருச்சு அப்படின்னு பர்வோனுக்கு தெரிஞ்ச உடனே, பர்வோன் ஒரு கடினமான இருதயம் கொண்ட மனுஷன்தான். பர்வோன் அவனே சொல்கிறான், உன் தகப்பனெல்லாம் கூட்டிகிட்டு வா, இங்கே கூட்டிகிட்டு வந்துரு, இங்கே வந்து நீங்கள் இருங்க, இங்கே வந்து சாப்பிடுங்க. இப்போ நல்லா கவனிங்க, நம்முடைய மன விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு நம்ம பிரயாசப்படணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. கர்த்தர் அவருடைய தரிசனம், அவருடைய தரிசனம் எங்கெல்லாம் இருக்குதோ, அவருடைய ஆளுகை எங்கெல்லாம் இருக்குதோ, அவங்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறதுக்கு பர்வோன் மாதிரி டஃப்பான ஆட்களையும் கர்த்தர் பயன்படுத்துவார். அதுதான் விஷயம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், நம்ம மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு நம்ம பிரயாசப்படணும். அப்படி இல்லை, நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு பர்வோன் மாதிரி ஆட்களே பேச வைப்பார் கர்த்தர். பர்வோன் மாதிரி இருக்கிற மனுஷங்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர்றதுக்கு கர்த்தர் செய்வார். பர்வோன் யோசேப்பை நோக்கி சொல்லும்போது யோசேப்பு கூட யோசிக்கல, நீ எல்லாத்தையும் வண்டியெல்லாம் அனுப்பு, உங்கள் அப்பாவை கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிட்டு வா, இங்கே இரு அப்படின்னு சொல்லும்போது இது இது ஒரு சாதாரணமாக நம்மளை வாசிக்கலாம். பட் ஆனால் யோசேப்பினுடைய இருதயத்தில் இருந்துகிட்டே இருக்கும், நான் எங்கள் அப்பாவை இனிமேட்டு பார்ப்பேனா, எங்கள் அப்பா கூட இருப்பேனா, எங்கள் அப்பா கூட நான் சாப்பிடுவேனா, எங்கள் அப்பா கூட நான் நான் முன்னாடி காலங்களில் இருந்த மாதிரி இருப்பேனா, எத்தனையோ விதமான இருதயத்தில் யோசேப்புக்கு விருப்பம் இருக்கும். என்னதான் அங்கே எகிப்தில் ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஒரு மேன்மை இருந்தாலும், எவ்வளவோ அதிகாரம் இருந்தாலும், வசதிகள் இருந்தாலும், யோசேப்புக்கு உள்ளத்தில் ஒரு எண்ணம், நான் எங்கள் அப்பா கூட இனிமேட்டு இருப்பேனா, எங்கள் அப்பாவுடைய சந்தோஷத்தை நான் அனுபவிப்பேனா, எங்கள் அப்பாவுடைய ஒரு இதில் எனக்கு வருமா? யோசிச்சு பார்த்துங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குது, ரொம்ப விஷயம், ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்ன அப்படின்னா, ஆண்டவர் நான் ரொம்ப இந்த யோசேப்பு விஷயத்தில் இதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ரெண்டுல இருக்கும், யோசேப்பு பதினேழு வயசுல தான் யாக்கோபு பிரிஞ்சு போவார். அப்போ இந்த பதினேழு வருஷம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அன்பின் வாழ்க்கை, சாப்பிட்றதுல, கவனிக்கிறதுல, ட்ரெஸ்ஸில், யோசேப்பை உள்ளங்கையில் வச்சு தாங்குவோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் யோசேப்பு வாழ்ந்தார். பட் பதினேழு வயசுல அப்பாவை பிரியும் போது எடப்பட்ட இந்த காலங்களில் எவ்வளவுதான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும், உயர்ந்தாலும், மேன்மை இருந்தாலும், அந்த அப்பா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு யோசேப்புக்கு ஆள் இல்லை. இந்த பதினேழு வருஷம் வரைக்கும் டேடி எனக்கு நீங்கள் இது தாங்க, எனக்கு அது தாங்கன்னு சொல்லி யோசேப்புகிட்ட யோசேப்பு க யாக்கோபு கிட்ட பேசி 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 ஒவ்வொரு நாளும் அப்பா எனக்கு நான் இப்படி இருந்துச்சு, இப்படி போ, இப்படி பண்ணு, இப்படி போகணும், இப்படியே அப்பா அப்பான்னு கூப்பிட்ட அந்த வாய்ஸ். யோசேப்பு ஜெயிலில் இருக்கும்போது அல்லது பருவோனிடத்துல உயர்த்தப்பட்ட போது அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள், அவனை நோக்கி அவங்க யோசேப்புக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறக்கும்போது அந்த பிள்ளைங்க கூப்பிடுவாங்க அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் யோசேப்பு நினச்சி பார்க்கும்போது, இனி நான் அப்படி ஒரு வார்த்தையை நான் கூப்பிடுவேனா, இனி அப்படி ஒரு வார்த்தை எங்கள் அப்பாவுக்கு வருமா, எங்கள் அப்பாவை நான் அப்படி சொல்லி கூப்பிடுவேனா, எங்கள் அப்பாட்ட நான் அப்படி பேச முடியுமா, அப்படிலாம் ஃபீலிங்கில் இருக்கும் பொழுது பருவன் சொல்கிறான், நீ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர சொல்லு. நல்லா கவனி. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, யா யாக்கோபோடு பதினேழு வருஷம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆதியாகமம் நாற்பத்தெட்டு ஆதியாகமம் நாற்பத்தேழு இருபத்தெட்டுல இருக்கும், யாக்கோபு எகிப்து தேசத்துல பதினேழு வருஷம் இருந்தான். அந்த அந்த விருப்பத்தை ஆண்டவர் எவ்வளவு ஈக்குவல் பண்றாரு பார்த்தீங்களா? அந்த விருப்பம்தான், அதுதான் கர்த்தருடைய கிரியை. ஒரு பதினேழு வருஷம் நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் எங்கள் அப்பா கூட, பதினேழு வருஷம் எங்கள் அப்பா எனக்கு எவ்வளோ நன்மை செஞ்சார் அப்படின்னு யோசேப்பு ஒவ்வொரு நேரமும் நினைக்கும் போது நினைக்கும் போது அதே மாதிரி ஒரு பதினேழு வருஷத்தை யாக்கோபு எகிப்துல யோசேப்போடு இருக்கும்படியா செய்து, அதே பதினேழு வருஷத்தை மறுபடியுமா கர்த்தர் யோசேப்புக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுத்தார். அதே தாய் தகப்பனுடைய ஒரு அன்புல, ஒரு அரவணைப்புல, ஒரு பாசத்துல என்னதான் எகிப்தில் அதிகாரியாக இருந்தாலும் அவங்க அப்பா கூட இருக்கும்போது எகிப்த் எகிப்தில் யோசேப்புக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். இதுதான் ஆண்டவர் மன விருப்பத்தை நிறைவேற்றும் போது பைபிள் சொல்லும், நெடுங்காலம் காத்திருக்கிறது இழைச்சி போயிடும் இருதயத்திலும், ரொம்ப டயர்டாயிருவோம், ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். பட் ஆனால் விரும்பினது வரும்போது ஒரு ஜீவ விருஷத்தை போல இருக்கும். அது சாதாரணமாக இருக்காது. ஒரு ஜீவ விருஷத்தினுடைய மகிமையை போல கர்த்தர் நம்முடைய மன விருப்பத்தை, ஏதோ என் பிள்ளை கேட்டான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. என் பிள்ளை கேட்டதை நான் கொடுக்கும்போது, அந்த விருப்பத்தை நிறைவேற்றும் போது நான் என்னுடைய ஸ்டேட்டஸ்ல இருந்து அதை செய்வேன் அப்படிங்கிறது தான் கர்த்தருடைய கிரியை. ஏதோ சாதாரணமாக செய்கிறதுக்கு அவர் மனுஷன் அல்ல. அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றும் போது ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் அவருக்கு இருக்குது. அவர் கர்த்தர் அப்படின்னா அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். யோசேப்புக்கு பார்த்தாரு, பதினேழு வருஷம் இவன் ஃபீல் பண்ணுறான்ல, பதினேழு வருஷம் எங்கள் அப்பா கூட வரும்போது நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கான்ல, இவனுக்கு மறுபடியுமா நான் அவங்க அப்பா கூட ஒரு பதினேழு வருஷம் நான் கொடுக்குறேன். நல்லா கவனிங்க, நம்ம பிள்ளைகள்லாம் இப்போ ஒரு வேளை நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா பெருசாகி இருந்தாலும் நம்மளுக்குரிய தாட் என்னென்னா, நம்ம பிள்ளைகளோட போய் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு மனசு வராது. என்னதான் இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு அவங்க செய்யணுமே தவிர அவங்க வீட்டில் போய் நம்ம தங்கி அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் பொதுவாகவே வராது. அப்படிதான் யாக்கோபு இருந்தார். பட் ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு ஒன்று ரெண்டு சொல்லும், அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபேன்னு கூப்பிட்டார். அவன் நான் அடியேன்னு சொல்லும்போது, நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன் கூட எகிப்துக்கு வருவேன். உன் கண் யோசேப்பு கண் உன் கையினா அவன் கையினால் உன் கண்ணை மூடுவான். அந்த ஒரு சென்டிமெண்ட்டான டயலாக்கை சொல்கிறது மட்டும் இல்லை, யாக்கோபை எகிப்துக்கு போக சொல்கிறது கர்த்தர் தான் சொல்லுவார். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் இவன் எப்படி த என் பிள்ளைகிட்ட போய் இருக்கவா, என் பிள்ளை வேணா என்கிட்ட வந்து இருக்கட்டும், நான் பராமரிப்பேன். எவ்வளோ ஏஜ் ஆனாலும் அதுதான் தகப்பன் தாய் விரும்புவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுவார், நீ அங்கே போகாத, அங்கே போக யோசிக்காத யாக்கோபு, உன் பிள்ளைகிட்ட போய் இருக்கிறதுக்கு நீ அப்படி நினைக்காத. கர்த்தரே இறங்கி சொல்லுவார். அந்த ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருதயத்தில் இருந்திருக்கும். அவன் வேணா என்கிட்ட என்னை வந்து பார்க்கட்டும், அவன் வேணா என் கூட வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் நினைக்கும் போது யாக்கோபிட்ட சொல்லுவார், இல்லை நீ போ, நீ போய் அங்கே இரு, நீ அவன் கூட போயிரு. அதுதாங்க ஆண்டவருடைய அந்த இருதயம். அதுதான் ஆண்டவருடைய இருதயம். யாக்கோ யோசேப்பு விரும்புனான், என் அப்பா கூட கொஞ்ச நாள் இருந்துக்கணுமே, என் பாப்பனா மறுபடி என் அப்பா முகத்தை பார்ப்பனா, என் அப்பா கூட அப்பான்னு கூப்பிடுவானா, அந்த ஒரு பாசம் கிடைக்குமா, அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்த அந்த யோசேப்பினுடைய இருதயத்தை எவ்வளவு அருமையாக ஆண்டவர் நேசிச்சு அந்த விருப்பத்தை நிறைவேற்றினார். அதை விட அதிகமாக என்னன்னுமா, ஒரு தகப்பனுடைய இருதயம் என்னன்னா, யோசேப்புக்கு எகிப்தில் அதிகாரி தான், அத்தனை பேருடைய நிலத்தையும் பருவனுக்காக வாங்கின ஒரு மனுஷன்தான். எவ்வளோ ப்ராப்பர்ட்டியில் செழிக்கிற ஒரு ம ஒரு யோசேப்பு தான். பட் ஆனால் ஒரு தகப்பனுடைய இருதயம் என்னன்னா, ஆதியாகமம் நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டுல இருக்கும். யாக்கோபு யோசேப்புகிட்ட சொல்லுவார், உன் சகோதரருக்கு கொடுத்ததை பார்க்கிலும் நான் என் பட்டயத்தாலும் வில்லினாலும் எமோரியர் கையிலிருந்து சம்பாதித்த ஒரு நிலத்தை உனக்கு அதிகமான பங்காக கொடுத்தேன். ஓ, பியூட்டிஃபுல் ஹார்ட் யாக்கோபுக்கு இருந்துச்சு. அவர் சொல்லுவார், என் பிள்ளை பெரிய ஆளு தான், எகி எகிப்து தேசத்தில் அதிபதி தான், அவ்வளோ பெரிய ஆளு தான். பட் ஆனால் என் பங்குக்கு நான் ஒரு தகப்பனாக இருந்து என் பங்குக்கு நான் சொல்கிறேன் யோசேப்பு, நான் எமோரியர்லேருந்து ஒரு நிலம் வாங்கினேன், அது யாருக்கும் நான் கொடுக்கல, நான் உனக்கு தான் கொடுக்குறேன். இப்போ நல்லா கவனிங்க, யாக்கோபுக்கு தெரியாது யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு. யோசேப்பு செத்து போயிட்டான் அப்படின்னு தான் நினைப்பான். பட் ஆனால் அந்த ஒரு நிலத்தை வச்சிருக்கிறான் பார்த்தீங்களா, இந்த நிலத்தை கையில் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருந்திருக்காரு பார்த்தீங்களா. யோசேப்பை பார்க்கும்போது யோசேப்புன்னு யோசேப்பை பார்த்தோன்னே சொல்கிறாரு, டேய் உனக்கு ஒரு நிலத்தை நான் தர்றேன், அதை நீ வச்சுக்கோ, அது எமோரியர் கையிலேருந்து நான் வாங்கினேன், அது யாருக்கும் நான் கொடுக்கல. நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லுவோமா, யாருக்கும் தரல, உனக்கு தான் தர்றேன், யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு ஹார்ட் யாக்கோபுக்கு இருந்துச்சு. மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றணும்னு நினச்சிட்டா, உங்களுடைய விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றணும்னு நினச்சிட்டா, எவ்வளோ பெரிய காரியம்னாலும் கர்த்தர் அருமையாக செஞ்சு முடிப்பார், ஈஸியாக செஞ்சு முடிப்பார். அதுதான் ஆண்டவருடைய இருதயம். ஒருவேளை அது மாச கணக்கில் இருக்கலாம், வருஷ கணக்கில் கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பிலீவ் பண்ணுங்க, அதே யோசேப்பின் மேலே இருந்த அன்பு தான் இன்னைக்கு உங்கள் மேலேயும் என் மேலேயும் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் யோசேப்புக்காக மரிக்கிறத மரித்தவர் அல்ல, உங்களுக்காக எனக்காக ஜீவனையே கொடுத்து அந்த அன்பு வச்சிருக்கிறார். அப்ப யோசேப்பை விட அந்த மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறதுக்கு அவருடைய உள்ளம் துடிக்கும். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல எத்தனையோ மன விருப்பங்கள், எத்தனையோ விதமான ஏக்கங்கள், பாரங்கள் இருக்கலாம். இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, இது எனக்கு வருமா, இதை கர்த்தர் தருவாரா, இது எனக்கு ஆண்டவர் செய்வாரா, என்னை ச- இப்படி சந்தோஷப்படுத்துவாரா, எத்தனையோ விதமான ஏக்கங்களோடு, விருப்பங்களோடு, பாரத்தோடு அவங்க இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம்ப்பா. பட் ஆனால் நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு சொல்றீங்க, நான் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன், உன் இருதயத்தின் ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவேன், நீ என்ன விருப்பப்படுறியோ அது இந்த மாசத்துல கர்த்தர் தருவார். ஆண்டவரே, நீங்க அதை செய்ய போறீங்க சுவாமி. ஒரு யோசேப்புக்கு பல வருஷமா இருதயத்துல ஒரு சொப்பனம் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்படி இப்படி தகப்பன் என்கிட்ட வந்து ஒரு பாங்குற வணங்குற மாதிரி தானே நான் ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், அது இன்னும் நிறைவேறலையே அப்படின்னு யோசிக்கும் போது கர்த்தர் அதை செஞ்சு கொடுத்தீங்க. மறுபடியும் அப்பா பாப்பனான்னு நினைச்சிட்டு இருந்த தவிச்ச யோசேப்புக்கு அதை செஞ்சு கொடுத்தீங்க. ஆண்டவரே, அது உம்முடைய கிரியைகள் மகத்துவமானவைகள், நீர் யோசனையில் பெரியவர், செயலில் வல்லமை உள்ளவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். ஆண்டவரே, உம்முடைய கிரியைகளால் மட்டும்தான், நீங்க மட்டும்தான் அதை செய்ய முடியும், எங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். இந்த ஒன்றாம் தேதி காலையில் ஆண்டவரே, இந்த கூடுகையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். ஆசீர்வதியும். இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை, பாதுகாவலை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக. எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற அத்தனை ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாவதாக. உம்முடைய பலத்த கரம் எங்கள் மீது இந்த மாதம் முழுவதும் இருப்பதாக. உம்முடைய வல்லமையுள்ள ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்வீராக, நடத்துவீராக, போஷிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறதுக்கு எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும். இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை காத்துக் கொள்வீராக. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் இருப்பீராக. கர்த்தர் தம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாகி எங்களுக்கு சமாதானம்.